அபயாம்பிகை பட்டர் வழங்கிய அபயாம்பிகை சதகம் பாடல் 6 முதல் 10 வரை. பஞ்சாபரணி நவபூர்ணி பரணா பரணி தவசரணி பரமேஸ்வரியே ஈஸ்வரியே பஞ்சாக்ஷரத்தி பங்கயத்தி எண்சாண் உடம்பில் தொண்ணூற்றாய் இசைந்த தத்துவாதிக முகமே இறையோ னிடத்தில் நடனமிடும் இமையோர் கரசே ஏகவெளி கஞ்சாசனத்தின் நிலையாளே கருணாலயத்தில் உறைபவளே கன்னற் சிலையும் ஐங்கணையும் கரத்தில் சிறந்த பறை திருவே அஞ்சாணவங்கள் அகன்றடியார் மனத்துள் உறையும் அருட்கடலே மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. எங்கும் நிறைந்த அருள்மணியே ஏக மணியே ஒளிர்மணியே இறையோனிடத்தில் நடனமிடும் இமய மணியே நவமணியே கங்குல் பகலும் கண்டவெளி கலைநான் குடைய திருமணியே கண்ணின் மணியே பொன்மணியே கமலாசனத்தில் வளர்மணியே தங்கும் அடியார் இதயமதில் தழைத்த மணியே தவமணியே தரணி கொளியாய் இரவு பகல் தானே வளர்ந்த தளிர்மணியே மங்கும் கருத்தை நிலைநிறுத்தி வதன வெளியில் படர்மணியே மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே.
அழிய ஜனன அலைமுழுதும் அலையும் மனத்தை நிலைநிறுத்தி ஆராதார அடிநடுவுள் அருணாச்சலத்தின் வேரினுள்ளே சுழியை திறந்து வாயுவதார் சூன்றே சகபூரகத்தாலும் தோன்றும் கும்ப காதியுடன் ஜோதி படரும் ஞானவெளி விழியும் திறக்கும் மதிக்குழம்பு மிகுந்து சுரக்கும் நவகிரக வெளியாம் மேலே வெளிப்படர்ந்து விம்மி தனையாய்ந்திருக்க அருள் வழியை பொருத நாயடியேன் மனத்தாமரையுள் நீ வருவாய். மயிலாபுரியில் வளர் ஈசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. கண்ணாரமுதே உனை எனது கண்தான் களிக்க மொழி குழற கதிக்க உயிரும் உடல் புளகம் காணும் பருவம் பெறுவேனோ. விண்ணாரமுதே சிவபுரத்தில் விளைந்த கனியே தேன் கடலே வீசி படர்ந்த கமலமதில் வீற்றே இருக்கும் விழிச்சுடரே பெண்ணானதுவே ஆண்வடிவே பேணும் அலியே பிறங்கொலியே பேதை நாயேன் இதயமதில் பிரியாதிருக்கும் தவ கொழுந்தே மண்ணாடியவன் இடபாகம் வளரும் கொடியே மடமயிலே மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. தீராமயக்க பிணி நோயை தீர்க்கும் மருந்தே அருமருந்தே தேவாதிகளும் அறியாத கிருஷ்ணன் ஆதி சகோதரியே ஆராதிப்பார் பூசிப்பார் அமைந்துன் நாமம் அதை நினைப்பார் அடுத்தோரின்ப சுகமனைத்தும் அடையும் எனவே மறை விளம்ப நேராயிருந்து களிப்பவளே நித்யானந்த சுகப்பொருளே நெறியே குறியே எனையாளும் நிமிலி அமலை சுகத்தாளே வாராகினியே துட்டரிடர் மனத்தை அழிக்கும் சினத்தாளே மயிலா பொறியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே.